காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. வணக்கம் நண்பர்களே, aththanithamaraiselvan. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான நாட்டுப்புற கிராமிய பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாட்டு வந்து ஒரு தாய் ஒரு மகனுக்காக பாடக்கூடிய பாடல். ஆமாம், பாடுறேன், பிடிச்சிருந்தா கேளுங்க. நன்றி. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு எடுக்கணும். கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு எடுக்கணும். கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. மேட்டுக்குடி வீட்டிலே மேட்டுக்குடி வீட்டிலே பழைய துணி துவைக்கிறேன். மேட்டுக்குடி வீட்டிலே பழைய துணி துவைக்கிறேன். நித்த வீடு கழுவுறேண்டா மகனே, நெத்த வீடு கழுவுறேண்டா மகனே. நாலு காசை சேர்த்து வச்சா உனக்கு, நாலு காசை சேர்த்து வச்சா பேண்டு சட்டை எடுக்கலான்னு, நாலு காசை சேர்த்து வச்சா பேண்டு சட்டை எடுக்கலான்னு வரட்டி தட்டி விற்கிறண்டா மகனே, நான் வரட்டி தட்டி விற்கிறண்டா மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடும் மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. பொழுது சாஞ்சாக்கா பொழுது சாஞ்சாக்கா புலம்புதடா என் மனசு, பொழுது சாஞ்சாக்கா புலம்புதடா என் மனசு. பொண்ணுங்களை பார்த்தாலும் ஒதுங்கி போடா மகனே, பொண்ணுங்களை பார்த்தாலும் நீ ஒதுங்கி போடா மகனே. ஊதாரி பையன் அவனு சொல்லுவாங்க மகனே, ஊதாரி பையன் அவனு சொல்லுவாங்க மகனே, ஊதாரி பையன் அவனு சொல்லுவாங்க மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவை மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. பரீட்சைக்கு பணம் கட்டவே பரீட்சைக்கு பணம் கட்டவே புல்லு கட்ட வித்து புட்டு, பரீட்சைக்கு பணம் கட்டவே புல்லு கட்ட வித்து புட்டு, ஒட்டு தச்ச புடவையோட ஒன்ன பார்க்க வாரேண்டா, ஒட்டு தச்ச புடவையோடு ஒன்ன பார்க்க வாரேண்டா. அம்மான்னு சொல்லாட்டாலும் ஐயா என் மகனே, என்ன அம்மான்னு சொல்லாட்டாலும் வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லிடாத மகனே, வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லிடாத மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவை மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்போல. கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு எடுக்கணும், கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கும் எடுக்கணும். கண்டபடி சுத்தாதையா கலெக்டராக்கி பார்க்கணும், கண்டபடி சுத்தாதையா கலெக்டராக்கி பார்க்கணும். தானான தன்னன்னா தன்னன்னான தன்னன்னா, தானான தன்னானன்னா தானானா, தானான தன்னானன்னா தானானா, தானான தன்னானன்னா தானானா. நன்றி.